அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிகண்டன். நான் அன்னூர் பகுதியிலேருந்து. இப்போ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா வாழையோட ஃபீல்டு. ஸோ இந்த லொக்கேஷன் சேவூர், அதாவது சேவூர் பக்கத்தில் அசனலி வளைவு அப்படிங்கிற கிராமம், திரு பழனிசாமி அண்ணாவுடைய தோட்டம். ஸோ இப்போ இந்த பதிவு எதுக்கான பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாருமே வந்து நிறையா கல்டிவேட் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது வாழை போட்டிருக்கோம், கரும்பு போட்டிருக்கோம், ஏதாவது ஒரு பயிர்கள் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது இப்போ இவர் பார்த்தீங்கன்னா இந்த ஓரக்கால்கள், அதாவது இந்த வாழை போட்டுக்கிற பொலியில் இந்த ஓரக்கால்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைன் இருக்குது. இந்த லைனில் வந்து தக்காளி நாற்று வந்து வச்சுருக்காரு. பார்த்தீங்கன்னா அது தக்காளி ஒரு வீட்டு பர்பஸ்க்காக வச்சுருக்காருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா கொடி எடுத்து கட்டி விட்டு ஒரே ஒரு லைன் மட்டும் குச்சி கட்டியிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம தொடர்ச்சியாக நம்மளுடைய மீதமுள்ள அந்த ஓர வரப்புகள் இந்த மாதிரி செடிகள் வைக்கும் பொழுதும் வீட்டு பர்பஸ்க்காகவும் நம்ம காய்க்கும். ரெண்டாவது நல்ல ஒரு நல்ல மகசூல் பாருங்கள், நல்லா கொடி ஏறி இருக்குது பாருங்கள். இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. மேலும் இது போல் தகவல் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.